அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
என்னோட ஜாதகத்துக்கு நான் பெட்டை வாங்கி வளர்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஜாதகத்துக்கும் இந்த பெட்ஸுக்கும் என்ன மேம் சம்பந்தம் இருக்கு?
யார் அதிகமா பெட்ஸ் மேல அக்கறை காட்டுறாங்கன்னா, அன்பே கிடைக்காது. அன்ப கூட குடுக்குற இடம் ஃபுல்லா ஃபெயிலியர் ஆகும். எந்த பறவைகளோ, மீன்களோ எது எடுத்தாலுமே உங்களுடைய உணர்வுகள வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணக்கூடியது. இந்த பிரபஞ்ச சக்திய முதலில் எளிதாக அப்சர்வ் கூடியது வந்து அனிமல்கள் தான்.
முதல்ல வீடுகள்ல நாய்களை வளர்க்கலாமா? இந்த நாய்களை தான் வளர்க்கணும் அப்படின்ட்டு அதுக்கு தனியா ஏதாவது இருக்கா மேம்?
வெளியில் வளர்க்கும் அந்த நாட்டு நாய்கள வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கும்போது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் நெறைய பிரச்சனைகள் உருவாகும். எந்த வீட்டில் வந்து ஈசல்கள் நெறைய வருதோ, வீட்டில் வந்து செல்வ நிலை சேரும் அப்படிங்கிறது அர்த்தம். செல்வத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது ஈசல்கள்.
இல்ல.
கரப்பான்பூச்சி வந்து வீட்ல இருக்கக்கூடாது. அந்த வீட்ல கரப்பான்பூச்சி அதிகமா இருக்குன்னா, அங்க ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உடல் ஆரோக்கிய கேடுகள் வந்து செல்வம் வந்துச்சுன்னா, அது உங்களுக்கு பலம் இல்லாததாக இருக்கும். ஆனா வௌவால் வரக்கூடாது. வௌவால் வந்துச்சுன்னா, அது வந்து அந்த வீடு வந்து பாழடைகிற வீட்டுக்குள்ள தகுதி தான் அந்த வௌவால் சொல்லும். அதனால வௌவால் இருக்கிற இடத்துல கொஞ்சம் உங்களுடைய தெய்வ பக்தி அதிகப்படுத்தணும்.
காகம் வந்து திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிடும் மேம். அதுக்கான காரணம் ஏதாவது இருக்குமா?
ஆமா. காகம் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா, சனீஸ்வரன். சனீஸ்வரன் சனி வீட்டுக்குள்ள சனி பார்த்தாலே தாங்காது. வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா என்ன ஆகுறது?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜெயந்தி ரவி மேம் தான் இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்க கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
இப்போ எல்லார் வீட்லயுமே பெட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமா என்னோட கேள்வி என்னன்னா, எல்லார் வீட்லயுமே பெட்ஸ் வளர்க்கலாமா? வளர்க்கறது நம்மளுக்கு எந்த வகையிலுமே பிரச்சனை வராதா அப்படிங்கிறதா மேம்?
கண்டிப்பா எல்லார் வீட்லயும் பெட்ஸ் இருக்கணும். ஏன்னா, ஒரு நம்ம முன்பு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வீடு வந்து சின்னதா இருக்கும். வீட்ட சுத்தி மரங்கள், செடிகள் அதிகமாக இருக்கும்.
அதிகம்
அத சுத்தி ஆடு, மாடு, கோழி, நாய் எல்லா இதுவுமே அனிமல்ஸும் நம்மள சுத்தி இருந்து, நம்ம சேஃபா வீட்டுக்குள்ள இருக்கிற மாரி இருப்போம். இப்ப வந்து அந்த மாரி நம்ம வந்து ஒரு அப்ப மரங்களில் பறவைகளுடைய ரிங்காரங்கள் சவுண்டு எல்லாமே நமக்கு நல்ல வைப்ரேஷன் குடுத்துக்கிட்டே இருந்தது. நம்மளுடைய கவலைகள் வந்து சினிமாவோ, டிவியோ, யூடியூப்போ அந்த இதுவே கிடையாது. இவங்க தான் நம்மள வந்து ரொம்ப எனர்ஜிய குடுக்குற, புத்துணர்வு குடுத்தது எல்லாமே இந்த பெட்ஸுங்க தான். அதனால இந்த பெட்ஸுங்க இருக்கிற வீட்டில் வந்து நம்மளுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து நெறைய ஒரு இந்த சொசைட்டிய ஃபேஸ் பண்ற விஷயங்கள் நம்மள ரொம்ப மென்டலி வீக் ஆயிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த பெட்ஸ் இருக்கிற வீட்ல வந்து அந்த வீக்னஸ வந்து குறைக்கிற மாரி இருக்கும். அதனால ஜாதக ரீதியோ, ஜோதிட ரீதியா எதுவுமே நம்ம பார்க்காமல், நம்மள சுத்தி அந்த காலத்துல பெட்ஸுங்க அதிகமாக இருந்ததுனால, நம்ம வந்து எனர்ஜியா இருந்தது மாரி, இப்பவும் நம்ம பெட்ஸோட பழக கத்துக்கிட்டோம்னா, நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் மென்டலி வீக் ஆக மாட்டோம்.
இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, என்னோட ஜாதகத்துக்கு நான் பெட்டை வாங்கி வளர்க்கலாமா, என்னோட ஜாதகத்துக்கு இந்த பெட்டு செட் ஆகுமா அப்படிங்கறதா. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துக்கும் இந்த பெட்ஸுக்கும் என்ன மேம் சம்பந்தம் இருக்கு?
ஜாதகத்துக்கும் பெட்ஸுக்கும் வந்து என்ன நான் வந்து சொல்றது என்னன்னா, யார் அதிகமா பெட்ஸ் மேல அக்கறை காட்டுறாங்கன்னா, அன்பே கிடைக்காது. அன்ப குடுக்குற இடம் ஃபுல்லா ஃபெயிலியர் ஆகும். அன்ப அள்ளி குடுப்பாங்க. அந்த அந்த இடத்துல வந்து ஏமாற்றம் கிடைக்கும்.
அந்த இடம்.
அதனால இவங்களுக்கு வந்து அந்த அன்பு கிடைக்காது. அன்ப குடுக்குற இடமும் ஃபெயிலியராக இருக்கும். அதனால தன் அன்ப வந்து எங்க காட்ட, எப்படி இது பண்ணாங்கிறதுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பெட்ஸ வளர்ப்பாங்க. இந்த பெட்ஸ் வந்து என்னன்னா, எந்த பறவைகளோ, மீன்களோ எது எடுத்தாலுமே உங்களோட உணர்வுகள வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணக்கூடியது. இந்த பிரபஞ்ச சக்திய முதலில் எளிதாக அப்சர்வ் பண்ணக்கூடியது வந்து இந்த அனிமல்கள் தான். அப்பங்கும்போது ஒரு பூகம்பம் வருதுன்னா முதல்ல இடமாற்றம் பண்ணக்கூடியது அனிமல் தான். இந்த இடம் நெகட்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு அது ஓடி வேற இடத்துக்கு போகிறது. காகம், இந்த பறவைகள் எல்லாமே இடமாற்றம் பண்ணுவது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த இயற்கை சூழ்நிலை, இந்த மிருகங்கள், அனிமல் எல்லாமே, இந்த பறவைகள் எல்லாம் மாறும்போது தான் நம்ம இங்க ஏதோ ஒரு மாறுது அப்படி அதோடைய குறியீடு அது காமிக்கிற அந்த இதுதான் நம்மளுடைய அதாவது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான் நம்மள வந்து மாற்றம் பண்ணுது.
இடம் பெயர்ந்து
அப்பங்கும்போது இத இவங்க தான் வச்சிருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை மணி இந்த விலங்குகள். அத வந்து இவங்க வளர்க்கணும், அவங்க வளர்க்கணுங்கிறது கிடையாது. ஆனா யார் எந்த விலங்குகளை வளர்க்கலாம், எந்த இத வளர்க்கலாம்ங்கிறது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வடமேற்கு பகுதி காற்று திசையில் உள்ள பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, பறவைகள் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. காற்று வந்து ரிங்காரம் விடுறது, அந்த அந்த குயில்கள் கூவுறது, காக்கா கத்துறது எல்லாமே அந்த காற்றை வைத்து.
ஓ.
அதனால அங்க பறவைகள் வளர்க்கக்கூடிய லவ் பேர்ட்ஸ் இந்த மாரி பறவைகள் வளர்க்கக்கூடிய இடமாக எடுத்துக்கலாம். அதேபோல் பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பகுதி. தென்மேற்கு பகுதி நிலம் சார்ந்த பகுதியாக இருக்கும். நிலத்தில் வாழக்கூடிய, நிலத்தை மட்டும் நோக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய விலங்குகளை வளர்க்கலாம். அப்ப நிலத்தை நோக்கக்கூடிய விலங்குகள் எதெல்லாம்னா, முயல் குட்டி வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம். இந்த மாரி இந்த சின்ன ஒரு எலி வந்து வளர்ப்பு எலின்னே வச்சுரு அது வளர்க்கலாம்.
வளர்ப்பு எலி வச்சு.
இந்த மாரி நிலத்தை வந்து ஆய்வு செய்ற இடம் உள்ள மிருகங்கள், விலங்கு அத வந்து நம்ம வளர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தென்கிழக்கு பகுதி வந்து நெருப்பு தத்துவத்துக்குரியது. நெருப்பில் வாழக்கூடியது. அதாவது எது நெருப்பில் வாழும்? ஆடு வந்து நெருப்பிற்குள்ள தத்துவத்தில் உள்ளது. ஏன்னா எங்க வந்து விவசாயம் நில விளைநிலங்களுடைய அளவு கம்மியாகுதோ, ட்ரைனஸ் அதிகமா இருக்குதோ, அங்க ஆடை வைத்து உணவு உற்பத்திகளுக்கு உள்ள விஷயங்கள அதிகமா படுத்துவாங்க. அதனால ஆடு வளர்க்கலாம், கோழி கூட நெருப்பு தத்துவத்துக்குரியது. இதெல்லாமே நம்ம வந்து அங்க வளர்க்கலாம் தென்கிழக்கில். வடகிழக்கில் வந்து நம்ம வந்து என்னன்னா தண்ணி தொட்டி வைக்கிறது. எங்க வந்து தண்ணி அதிக புழக்கம் இருக்கிறதோ, எங்க விவசாயம் நல்லா இருக்குதோ, அங்க மாடுகள் அதிகமாக இருக்கும். தண்ணி தொட்டிய வந்து நம்ம வடகிழக்கில் வைக்கும்போது, அந்த வடகிழக்கு பள்ளத்தில் தண்ணி தொட்டி மாரி வச்சிருப்பாங்க. மாடுகள் வந்து அழகா குடிச்சிட்டு குளிப்பாட்டுறது எல்லாமே அங்க. அப்ப தண்ணீர் சார்ந்த இடங்கள் மாடு வளர்ப்பது, இதெல்லாம் வளர்க்கறது, மீன்கள் தண்ணீர் சார்ந்த இடங்கள் இதெல்லாம் வளர்ப்பது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனால நம்ம வந்து நம்ம திசைக்கு தக்கன, ஆனா எல்லா உயிரினங்களும் வளர்க்கக்கூடிய தகுதி, உங்க ஜாதக ரீதியாக எது பலம் இல்லையோ, அந்த திசையை வந்து பலப்படுத்துவதற்காக அந்த மிருகங்களை வளர்க்கலாம்.
இப்போ நிறைய வீடுகள்லயுமே வந்து நாய்களை அதிகமா வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் நாட்டு நாய், வெளிநாட்டு நாய் அந்த மாதிரி இருக்கு. முதல்ல வீடுகள்ல நாய்களை வளர்க்கலாமா? இந்த நாய்களை தான் வளர்க்கணும் அப்படின்ட்டு அதுக்கு தனியா ஏதாவது இருக்கா மேம்?
வீடுகளில் நாய்கள் வளர்க்கிறது நல்லது. அந்த நம்ம வந்து நாட்டு நாய்கள் அப்படின்னா, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாட்டு நாய்களோ போராட்ட குணமுடையது.
ஓ.
ரொம்ப ஸ்ட்ராங்கா போராடி ரொம்ப இதா குடுக்கக்கூடியது. ஆனா வீட்டு நாய்கள வந்து பப்பி மாரி குட்டி குட்டி நாய்கள், அந்த வெயிலே தாங்க முடியாத நாய்கள், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண நாய்கள், வெளிநாட்டு பிரீட் அப்படிம்பாங்க.
கொஞ்சறதுக்குன்னு.
அதெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்குள்ள தான் வச்சு வளர்க்க முடியும். அது வெயிலின் தாக்கத்தை அதுகளால தாங்க முடியாது. அப்ப அந்த வீட்டுக்குள் வளர்க்கிற நாய் வேற, வெளியில் வளர்க்கிற நாய் வேற. வெளியில வளர்க்கிற நாய்கள் வந்து ஃபுல்லாவே போராடி காவல்காரனாக உட்காரக்கூடியது. அதாவது நம்ம வீட்டை சுத்தி காவல் காக்கக்கூடிய மிக தைரியமான நாய்களாக இருக்கும். அத வந்து நம்ம வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது. வெளியில் வளர்க்கும் அந்த நாட்டு நாய்களை வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கும்போது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் நெறைய பிரச்சனைகள் உருவாகும். அதனால நம்ம வீட்டுக்குள்ள வந்து நாய்கள தெரு நாய்கள வந்து வீட்டுக்குள்ள வளர்க்கும்போது, அக்கம் பக்கத்துல சண்டைகள் உருவாகுறது, எத எடுத்தாலும். ஆனால் உங்க வீட்டுக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள வச்சு வளர்க்குறது.
ம்.
நிலைவாசலுக்கு கீழ அடுத்தால வச்சு வளர்த்தால் அது பவர்ஃபுல்லா இருக்கும். அதே அந்த தெருநாய வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கும்போது, உங்களுக்கு அந்த வீட்டில் பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். அதே மாரி பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து வர்ற நாய்கள், வெளிநாட்டு பிரீட் உள்ள நாய்கள் வந்து, நீங்க வந்து வெளியில போட்டு வளர்த்தீங்கன்னா, அது பாவம் வரும். ஏன்னா, அதோடைய சீதோஷ நிலை, தட்பவெட்ப நிலை தான் அந்த உடல் அமைப்பு அமைப்பு.
உடலம்.
அது சாஃப்ட்டா, மென்மையா இருக்கும். அந்த நாய்ங்கள போய் நீங்க வெளியில போட்டீங்கன்னா, அதோடைய வேதனைகள், அழுகைகள் இது என்னால தாங்க முடியல. அதெல்லாமே உங்களுக்கு தோஷமாக மாறும்.
ஓ.
அந்த மாரி நாய்ங்கள நீங்க வீட்ல பத்திரப்படுத்தி வளர்ப்பது தான் நல்லது. அதே மாரி நாய்ங்கள வந்து ரொம்ப ட்ரெயின் குடுக்குறேன், ட்ரெயின் குடுக்குறேன்னு சொல்லிட்டு, அந்த நாய்ங்களை இயற்கை சுபாவத்தை மாற்றக்கூடாது. ஒரு குழந்தைய கூட நம்ம வந்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டி கிரட்டிலாம் படிக்க வைக்கக்கூடாது. அது என்ன போக்குல அது அறிவு நாலேட்ஜ் வளருதோ, அத தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதேபோல தான் நாய்ங்கள் வந்து சில நாய்கள் இயற்கையிலேயே அறிவாளியாக பிறந்திருக்கும். அதுக்கு நம்ம சின்ன வார்த்தை சொன்னாலே எடுத்துக்கிடும். ஒரு நாய் வந்து அந்த நாய் அப்படி செய்யுது, நம்ம நாய் இப்படி செய்யுது கம்பேரிசன் பண்ண முடியாது. ஏன்னா ஒரே ப்ரீடா இருந்தாலும் அந்த நம்மளுக்கு எப்படி அறிவு வளர்ச்சியில டிஃபரெண்ட் இருக்குதோ, அதே மாரி நாய்ங்களுக்கு டிஃபரெண்ட் இருக்கும். ஆனா நாய்ங்களே வந்து ரொம்ப ட்ரெயின் உங்களுக்கு டாய்லெட், பாத்ரூம் அதுக்குள்ள ட்ரெய்னிங் பண்ணலாம். ஆனா மத்தவங்ககிட்ட ஷோகேஸா காமிக்கிறதுக்காக நீங்க வந்து உங்க நாய்கள ட்ரெயின் பண்றேன்னு சொல்லிட்டு, அதுகள வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தோ, துன்புறுத்தியோ, அதுகளை ஆசைகளை வந்து தூண்டி விட்டு ஒரு விஷயங்கள குடுக்காம இருப்பதோ செய்தால், அது வந்து ரொம்ப வலிகளாக, அது வந்து கோவமாகவும் மாறும். அதனால நாய்களுக்கு வந்து ட்ரெய்னிங் குடுங்க. அது ஆசைப்பட்டு அந்த ட்ரெய்னிங்ல ஒத்துழைப்பு குடுத்தால் பண்ணுங்க. ரொம்ப துன்புறுத்தி பண்ணுங்க, அது பாவச் செயலாக மாறும்.
இப்போ நிறைய பேருடைய வீடுகள்ல இந்த சமையல் கட்டு, அதுக்கப்புறம் நம்ம சமைக்கக்கூடிய அறை, அதுக்கப்புறம் பெட்ரூம், இந்த இடங்கள்லாம் கூட நாய்கள் அதிகமா பார்க்க முடியுது மேம். அந்த மாதிரி இடங்களுக்கு அதெல்லாம் நம்மளோட பிரைவசியான பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க பெட்ரூம் எல்லாம். அந்த இடத்துல கூட நாய்களை விடுறாங்க. அதெல்லாம் உகந்தது தானா மேம்?
ஆஹம். அதாவது நாய்ங்கள வீட்டுக்குள்ள வளர்க்கலாம்.
ம்.
ஆனால் கணவன், மனைவி வாழ்ற பெட்ரூம்குள்ள நாய்ங்கள விடக்கூடாது. அங்க விட்டீங்கன்னா, எமனுடைய ஒரு கணவன் மனைவிங்கிறது சீக்ரெட், ஒரு ரகசியம், சீக்ரெட்டு, இருட்டு அப்படிங்கிற மாரி தான் எடத்தம். அது வந்து வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது. விலங்குகள், பறவை கூட பார்க்கக்கூடாதும்பாங்க. அவ்வளவு இதானது. புனிதத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிற ஒரு கணவன் மனைவி உள்ள விஷயத்த வந்து அவ்வளோ பத்திரப்படுத்தி வைப்பாங்க. அதுல வந்து நாய்களுக்கு வந்து ஒளியின் பவர் அதிகம்.
ம்.
ஒரு நம்ம இருட்டில் பார்க்க முடியாத விஷயத்த அது இருட்டுல பார்க்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு. அப்பங்கும்போது அந்த பெட்ரூம்ல அவங்கள பயன்படுத்தும்போது, இது எல்லா வைப்ரேஷனும் இது உணரும்.
ம்.
நாய்களுக்கு ஈஸியா அத அப்சர்வ் பண்ணக்கூடியது. அது வந்து உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள நெறைய பிரச்சனைகள் உருவாகும். அதனால நாய்ங்கள வந்து பெட்ரூம்ல வந்து எக்காரணத்துக் கொண்டும் விடக்கூடாது. அப்படி உட்டீங்கன்னா, உங்க கணவனுக்கு வந்து நோய்கள் வரும். இல்லாட்டா மனைவிக்கு நோய்கள் வரும். அந்த பெட்ரூம் விஷயங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எளிதில் நடக்காத மாரி ஏதாச்சும் இதாகும். உயிர் ஆபத்து கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் வரும். அவ்வளவு மோசமான ஒரு விஷயம் நாய் பெட்ரூம்ல இருக்கிறது. அதனால நாய் வந்து பெட்ரூம்ல அலோட் பண்ணக்கூடாது. நீங்க மத்த எந்த பிளேஸ்லனாலும் வைங்க. கிச்சன்ல வைக்கிறது ஏன் வைக்கக்கூடாது? நாய்களின் முடி உதிர்தல், அப்புறம் அசுத்தம் வந்து வந்து நம்ம கிச்சன் வந்து எப்பவுமே வந்து இருட்டுக்குள் இருக்கக்கூடிய இடத்தில் சுத்தமா இருக்கும்.
ம்.
இருட்டுல தான் இருக்கும் கிச்சன். ஆனா, அந்த கிச்சன் வந்து அந்த காலத்துல கிச்சன்ல வந்து இருட்டுக்குள்ள இருக்கிற மாரி இருக்கும். ஆனா, பல்லியோ, கரப்பானோ அவ்வளவு கிடையவே கிடையாது.
பள்ளி கற்பம் எதுவுமே.
அங்க வந்து சுத்தங்கள் அதிகம். ஏன்னா ஆயில் அதிகமா இருக்கும். அந்த நெருப்பு அந்த கிச்சன் சுவர தொட்டால் எண்ணெய் பிசுறு தெரியும். அந்த மாரி அவ்வளவு இதா இருக்கிற இடத்துல பல்லியோ எதுவுமே வராது. ஏன்னா ஒட்டிக்கும். அப்படி இருக்கிற இதுல வந்து நம்ம நாய்கள வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமா இருக்கும். அப்படி நாய்கள் கிச்சனுக்குள்ள இருந்தா, அந்த வீட்டு பெண்கள் வந்து அலைபாயும் மனசா இருப்பா, கர்ப்பப்பை ப்ராப்ளம் உருவாகக்கூடியதா இருப்பா. அந்த மாரி உருவாகும். அதனால நாய்ங்கள வந்து கிச்சன்ல வைக்கிறது சரி வராது.
இப்போ பூனைகளுமே வந்து நிறைய அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பூனைனா ரொம்ப பிடிச்ச பெட்டாவுமே ஆயிடுச்சு.
ம்.
இந்த கலர் பூனையை வீட்டுல வளர்க்கலாம், இந்த கலர்ல இருந்தா அது வளர்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஏதாவது இருக்கா மேம்?
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, பூனைகள் வந்து என்னன்னா, மாந்திரீகத்தின் முக்கிய ஒரு பங்கு.
ஓ.
மாந்திரீகத்துக்குள்ள முக்கிய பங்கு. அவங்களுக்கு வந்து நாய்களுக்கு வந்து யமனை கண்டறியும் இது உண்டு. எ எ நம்ம வீட்ல ஒரு உயிர் வெளிய போக போதுன்னா, அந்த நாய்களுக்கு தெரிஞ்சா அந்த யமன்கிட்ட போராடும். பூனைகளுக்கு என்னன்னா, துர்சக்தி. துர்சக்தினா என்னன்னா, செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக், கண் திருஷ்டி இதெல்லாமே நான் பூனைகளுக்கு வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணிக்கிடுவாங்க. அந்த பூனைகள் பார்த்தீங்கன்னா, எகிப்து நாட்டினுடைய ஒரு தேவதையினுடைய வாகனம். ஒரு தேவதையே பூனை தான்.
ஓ.
அந்த பூனை வந்து என்னன்னா, அழகின் தேவதை அப்டிம்பாங்க.
ஓ.
எகிப்து நாட்டுல வந்து ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு தேவதை. அப்ப அழகுக்குன்னு ஒரு தேவதை உண்டாம் எகிப்து நாட்டுல. அந்த தேவதையோட வாகனம் பூனை தான்.
பூனை
அப்ப பூனை இருக்கிற இடம் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லாவும், அழகுகள் நிரம்பிய இடத்தில் பூனை இருக்கும். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, பூனை தன்னை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு இருக்கும்.
முக்கிய பங்கு.
நாய விட பூனை வந்து நெறைய தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டுக்கிட்டே இருக்கும். யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம. அப்பங்கும்போது அது சுத்தம் விரும்பியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப அழக வந்து நேசிக்கும். ரொம்ப தன் அழகையும் நேசிக்கும். அது மாரி மத்தவங்க நம்மகிட்ட பழகுறவங்க வந்து ரொம்ப அவ்ளோ அழகா பழகுனா தான் அத ஏத்துக்கும். மொரட்டுத்தனமாலாம் அதுக்கு பிடிக்காது. அப்பங்கும்போது அது அவ்வளவு இதானது. அந்த பூனைகள் வந்து இதய கோளாறுகள சீர் பண்ணக்கூடியது. பூனை வந்து ஒரு ஆள நம்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுகிட்டருந்து ஒரு வைப்ரேஷன் உருவாகும். அப்படியே ஒரு ஒரு இது வரும். அந்த இது வந்து உங்களுக்கு இதயத்தில் உள்ள அடைப்புகள் இதெல்லாம் நீக்கக்கூடிய முழு சக்தி அந்த பூனைக்கு உண்டு. அந்த கொழுப்புகளை. அதனால அந்த பூனை வந்து மாந்திரீக சக்திய எடுக்கக்கூடியது, இதயத்துடைய ப்ராப்ளத்த கிளியர் பண்ணக்கூடியது. ரொம்ப நம்மள வந்து பவர்ஃபுல்லா ஒரு நம்ம தன்னம்பிக்கை இல்லாத ஒரு இடத்துல நம்மள தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு இதாவும் இருக்கும் அந்த பூனை.
இப்போ நிறைய வீடுகள்ல பயன்படுத்தக்கூடியது இது ரெண்டும். அதையும் தாண்டி வந்து இந்த லவ் பேர்ட்ஸ், கிளி இதெல்லாம் கூட வளர்க்குறாங்கல்ல மேம், மீன் இதெல்லாம் வளர்க்கலாமா?
ம். ஆமா, ஆமா.
இதுக்குன்னு ஸ்பெசிபிக்கா இந்த இடத்துல வச்சுதான் வளர்க்கணும், இப்ப கிளிகள்னா கூண்டு வச்சுதான் வளர்க்கணும், அதை தனியா வந்து அப்படியே போக விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
அதாவது கிளிகள் வந்து சில லவ் பேர்ட்ஸ்ங்கிற கிளிய வந்து எல்லாரும் சொல்றாங்க கிளிகளுக்கு அதாவது லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் ஏன் கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்கிறீங்க? அப்படி ஒரு சின்ன குட்டி குட்டி பறவைகள் வந்து ரொம்ப காலம் வெளியில அவுட்டர்ல வாழ முடியாது.
ஓ.
ரொம்ப ஏன்னா அந்த குட்டி பறவைகள வந்து பெரிய பறவைகள் கொத்தி திங்கிறது மாரி இருக்கும்.
வாய்ப்பு.
அது வந்து தன்னுடைய அது உயிரை வந்து தற்காத்துக் கொள்ள முடியாமல் போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு தன்மையில், நம்ம கூண்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய கூண்ட வச்சு அதுல வந்து அதுக்கு வேண்டியத வைக்கும்போது, அது வந்து சேஃபா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இந்த இடத்துல யாரும் என்ன வந்து தாக்கத்துக்கு வர முடியாது.
பார்க்க மாட்டாங்க.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அந்த குருவிகள் அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் வளரும். ஒரு சந்தோஷமான அந்த சந்தோஷம் வந்து உங்க வீட்ட வந்து ரெட்டிப்பாக வைக்கும். அதே இது இந்த லவ் பேர்ட்ஸ வந்து நீங்க வெளிய விட்டீங்கன்னா, ரொம்ப காலம் அதோடைய வாழ்க்கையோட ஆயுள் காலம் இருக்காது. அதனால இது வந்து நம்ம வீட்ல வளர்ப்பது நல்லது தான் அப்படிங்கிறது. அதுவும் வடமேற்கு பகுதியில் வைத்து வளர்த்தால் அதோடைய சவுண்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, லட்சுமி தாயார் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஆ லட்சுமியுடைய மந்திரங்கள், அந்த காயினுடைய சவுண்டு இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். அத விட ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னா, பறவைகளுடைய ரிங்கார ஓசைகள். ரிங்கார ஓசைகள் தான் மகாலட்சுமிய ரொம்ப வசியப்படுத்தும்.
ம்.
ஏன்னா, அதிகாலை விடிவெள்ளி காலம், அது விடிவெள்ளி நேரம். விடிவெள்ளி தான் சுக்கிரன். சுக்கிரன் உதயமாகிற பிறகு தான் சூரியன் உதயமாகும். அப்ப அதிகாலை சுக்கிரன் உதயமாகும்போது பறவைகளுடைய ரிங்காரம் அழகா கேட்கும். நீங்க காலையில உள்ள ரிங்காரத்த தான் உங்களால அதிகமா கேட்க முடியும். வெயில் வர வர அந்த ரிங்காரத்தின் அளவு குறைஞ்சிரும். அப்ப அந்த காலையில் அந்த சுக்கிரன வந்து இந்த பறவைகள் எல்லாம் சந்தோஷமா வரவேற்கும். அப்போ அந்த இடத்தில் மகாலட்சுமி அழகா தாண்டவம். சுக்கிரன் தான் மகாலட்சுமி. அவ வந்து ரொம்ப சந்தோஷமா அத தாண்டவம் ஆடுவா. அதனால தான் அதிகாலை எந்திக்கும்போது, நம்மளுடைய அந்த பறவைகளுடைய சவுண்ட போட போட நம்ம வந்து வேற எதுவும் போடக்கூடாது.
சவுண்ட்.
அந்த 4:30 டூ 5:30க்குள்ள அந்த பறவைகளுடைய சவுண்டோட நம்ம எந்திரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அலாரமே வச்சுக்கோங்க. இல்லாட்டா வீட்ல டிவியவே சவுண்ட் போட்டுக்கோங்க. அந்த பறவைகளோட சவுண்ட் நம்ம இயற்கையா வர வைக்க முடியாது, செயற்கையாவாச்சும் வர வச்சுட்டு, அத கேட்டுட்டு எந்திரிச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து மங்கள இசை கேட்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் லட்சுமியுடைய சோஸ்திரங்கள் எல்லாம் பார்க்கணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாமே அதுக்கப்புறம் தான் கேட்கணும் ஒழிஞ்சு, முதல் பறவைகளுடைய இயற்கை சவுண்ட கேட்டுட்டு, இல்லாட்டா உங்க வீட்டில் பறவைகள் இருந்துச்சுன்னா, நேரா அந்த பறவைகள் கிட்ட கொண்டு கொஞ்ச நேரம் உட்காந்துரணும். அந்த விடிவெள்ளி கால நேரத்தில். அதான் 4:30 டூ 5:30 தான் சூரியன் உதயற வரைக்கும் விடிவெளி இருக்கும். அந்த நேரத்தில் நீங்க வந்து பறவைகள்ட்ட போய் உட்கார்ந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த ரிங்காரத்த கேட்டுட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து மங்கள இசைகள் கேட்டுட்டு, அதுக்கப்புறம் தான் நீங்க ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எல்லாமே கேட்க வேண்டியதா இருக்கும். அப்படி பண்ணும்போது அவ்ளோ வைப்ரேட் ஆகும். பறவைகள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு இருக்கும்.
இப்போ நம்ம வீடுகள்ல வளர்க்கக்கூடிய எல்லாத்தையும் பத்தி ஓரளவுக்கு பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் மேம். இதையும் தாண்டி மழை காலத்துல வந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த ஜீவராசிகளுமே நம்மளோட வீடுகளுக்குள்ள வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நல்லா மழை பெஞ்சதுன்னா ஈசல் வரும் அந்த லைட்டை சுத்தி. அது நம்ம வீட்டுக்குள்ள வர்றது நல்லதா கெட்டதா மேம்?
அதாவது எந்த வீட்ல வந்து ஈசல்கள் நெறைய வருதோ, அந்த ஈசல்கள் வீட்ல நெறைய வரும். சில சில வீட்ல. அது வரும்போது உங்க வீட்ல வந்து செல்வ நிலை சேரும் அப்படிங்கிறது அர்த்தம்.
ஓ.
செல்வத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது ஈசல்கள். அது ஒரு நாள் வாழ உயிர் தான். ஆனால் செல்வ நிலைக்கு முக்கியமானது. அது வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்துச்சுனாலும் நம்ம கவலைப்பட மறுநாள் காலையில அத பெருக்கி அது அது அந்த கொஞ்ச நேரம் தான் வாழும். அந்த கொஞ்ச நேரமா நம்ம வீட்ல சந்தோஷமாக வாழும்.
சந்தோஷமா.
இருக்கிற கொஞ்ச நேரத்த அது சந்தோஷத்தை நம்ம வீட்ல அள்ளி குடுத்துட்டு ஓடும். அதனால நம்ம வீட்ல செல்வமும், சந்தோஷமும் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனா ஈசலுக்கு பயப்படுறோம்னா, ஈசல் கடிக்கவும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது. அந்த ஈசல் வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா குடுக்கும் அப்படிங்கிறது.
கரப்பான்பூச்சி வந்து நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கும் மேம். அதை நம்ம எவ்வளவுதான் வந்து அடிச்சே துரத்துனாலும் அது மறுபடியும் மறுபடியும் வந்துரும். அது வரலாமா வரக்கூடாதா மேம் வீட்ல?
கரப்பான்பூச்சி வந்து வீட்ல இருக்கக்கூடாது. அந்த வீட்ல கரப்பான்பூச்சி அதிகமா இருக்குன்னா, அங்க ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஆனா என்னைக்கு வந்து ஒரு ஒரு செல்வம் சேரும் இடத்தில் ஆரோக்கிய கேடுகள் இருக்கும். உங்களுக்கு செல்வம் வந்துச்சுன்னா, அங்க உடம்பு படுத்தும்.
பிரச்சனை.
அப்போ உடம்பு படுத்து அதுக்கு தான் நம்ம வந்து செல்வத்தை வந்து நம்ம கரெக்ட்டா ஹேண்டில் பண்ணணும். உடல் ஆரோக்கிய கேடுகள் வந்து செல்வம் வந்துச்சுன்னா, அது உங்களுக்கு பலம் இல்லாததாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த இடத்த தான் நம்ம பேலன்ஸ் பண்ணக்கூடிய இடம் தான் மகாலட்சுமி வழிபாடில் நம்ம வந்து இது குபேர வழிபாடும், மகாலட்சுமி வழிபாடுடன் சேர்ந்து கணபதி வழிபாடும் சேர்த்து வச்சு பண்ணும்போது, அந்த நெகட்டிவ்லாம் உங்களுக்கு வராது. அதே போல தான் உங்களுக்கு கரப்பான்பூச்சி வந்துச்சுன்னா, உங்களுக்கு ஆரோக்கிய கேடா இருக்கும். அந்த ஆரோக்கிய கேடான அந்த கரப்பான்பூச்சியில் ஒரு வெள்ள கரப்பான்பூச்சி இருக்கும். அந்த நெறைய கரப்பான்பூச்சில ரொம்ப ரேர் அதெல்லாம். அந்த வெள்ள கரப்பான்பூச்சி வந்துச்சுன்னா, உங்களுக்கு செல்வ நிலை அதிகரிக்க போது, உங்க வீடு வாகனம் ஏதோ அமைய போகுதுன்னு அர்த்தம். சில சமயம் கரப்பான்பூச்சி பறக்கும். அது வந்து எப்பவும் பறக்கும்னு தெரியாது. ஆனா உங்க கண்ணு முன்னால பறந்து போகுதுன்னா, அப்ப ஏதோ பண வரவு வரப்போகுது அப்படிங்கிற மாரி அர்த்தமாக இருக்கும்.
இப்போ வண்டுகள்லாம் அந்த மழை டைம்ல பார்க்கும்போது நிறைய போகும் மேம். அது எதுக்கு நம்ம வீட்டுக்கு வருது? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வண்டு வந்தா என்ன மேம் அர்த்தம்?
வண்டுகள் வந்து இந்த பறக்கிற கருவண்டு மாரி இப்படி திடீர்னாப்புல வரும். நம்ம வீட்டுக்குள்ள எதிர்பார்க்காம பெரிய பெரிய கருவண்டுகள் வரும். அந்த வண்டுகள் வரம்போது, நம்ம வீட்டில் வந்து நம்ம முன்னோர்கள் வழிபாடில் ஏதாச்சும் குறை இருக்கும். அத நமக்கு இன்ஃபார்ம் பண்ற மாரி வர்றாங்க அப்படின்னு அர்த்தம். உடனே நம்ம வந்து இறந்தவங்களுக்கு ஒரு நெனச்சு ஒரு காணிக்கை எடுத்து வைக்கிறது. இல்லாட்டா அவங்கள நெனச்சு நைட்டுக்கு சாமி கொளுத்தும்போது சாமி கும்பிட்டுட்டு, அவங்க அவங்க இருக்கிற ஃபோட்டோலயோ, எதுலயோ பத்தி கொளுத்தி வைக்கிறது. நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான் செய்றேன் அப்படிங்கிற மாரி அந்த மாரி.
செய்யணும்.
இல்லாட்டா அமாவாசை தேதியில் அவங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டு தானம் பண்றது. இந்த மாரி பண்ணீங்கன்னா, அந்த வண்டுகள் வந்து முன்னோர்களுடைய கோரிக்கைய சொல்ல வருவது போல் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏதோ அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அத நீங்க பூர்த்தி செய்யாமல் இருக்கீங்க. இல்லாட்டா வழிபாடு சரியா பண்ணாமல் விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு அந்த கருவண்டு வந்து சொல்ல வருவதாக இருக்கும். அத நீங்க புரிஞ்சுட்டு பண்ணிட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல குளவிகள் வரும் மேம். ஆனா வீடுகளுக்குள்ளேயுமே குளவி வரதை நம்ம பார்க்க முடியும். வீடுகளுக்குள்ள குளவி வந்தா என்ன மேம் அர்த்தம்?
வீடுகளுக்குள்ள அந்த செங் கலர்ல வரும். அந்த குளவிகள் வந்தா வீட்ல வந்து ஏதோ சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அதிகமாக உலாவிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால நம்ம வந்து என்னன்னா, அந்த பிரச்சனைகள் உருவாகுற அந்த இடத்துல வந்து குளவிகள் இருக்கும். அதனால முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டு நீங்க வந்து கொஞ்சம் அந்த குளவிகள் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அது எந்த பக்கம் இதா இருக்கோ, அந்த பக்கத்தில் உள்ளத வந்து நீங்க குளவி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அத ரிமூவ் பண்றது பெஸ்ட்டு. குளவிகள் வீட்டுக்குள் வரக்கூடாது. ஏன்னா வீட்ல பிரச்சனைகளும், சண்டைகளும் நெறைய வருதுன்னு அர்த்தம்.
நிறைய பேர் இந்த ஆந்தை, வௌவால் இதெல்லாம் பார்த்தா கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க மேம். உண்மையாவே அது வீடுகளுக்குள்ளேயோ வந்தாலோ இல்ல நம்ம பார்த்தாலோ அது எப்படி, என்ன ஒரு சகுனம் மேம்?
ஆந்தை வீட்டுக்குள்ள வருவது செல்வ நிலையை வசத்தும். அதனால ஆந்தை வந்து லட்சுமியுடைய வாகனம். அதனால ஆந்தை படத்த வீட்டுக்குள்ள வச்சு பார்க்கிறது நமக்கு நல்லது. மெமரி பவர் கூடும். ஆந்தையுடைய நம்ம ஆந்தைய வீட்டுக்குள்ள வர வைக்க முடியாதுன்னா, ஆந்தை ஸ்டாச்சு அத சிலைகள் இதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்க்கிறது நம்மளுக்கு வீட்ல வேலை இல்லாம யாராச்சும் இருந்தாங்கன்னா, அந்த வீட்ல ஆந்தைய பயன்படுத்துனீங்கன்னா, சீக்கிரம் வேலைக்கு போயிருவாங்க. அதே மாரி யாருக்குமே சில சமயம் அப்சர்வ் மைண்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்களுக்கு ஆந்தைய பயன்படுத்துறது நல்லாருக்கும். அதனால ஆந்தை இருக்கிற வீடு வந்து நல்லா தான் இருக்கும். ஆந்தை வீட்டுக்குள்ள வந்தா மகாலட்சுமி வந்துட்டு போறான்னு தான் அர்த்தம். ஆனா வௌவால் வரக்கூடாது. வௌவால் வந்துச்சுன்னா, அது வந்து அந்த வீடு வந்து பாழடைகிற வீட்டுக்குள்ள தகுதிய தான் அந்த வௌவால் சொல்லும். அதனால வௌவால் இருக்கிற இடத்துல கொஞ்சம் உங்களுடைய தெய்வ பக்திய அதிகப்படுத்தணும். நல்லா பார்த்தீங்கன்னா, கோயில்களிலும் கூட வௌவால் இருக்கும். கோயில்ல வந்து உள் கருவறை நல்லா இருக்கும். ஆனா வெளியில உள்ள பிரகாரம், வெளியில போகும்போது மேல உச்சியில பார்த்தீங்கன்னா வௌவால்கள் இருக்கும்.
வௌவால்.
அப்ப அந்த இடத்துல கும்பாபிஷேகம் எல்லாமே சரிவர படுத்தணும் அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். ஆனால் வௌவால்கள் நெறைய இருக்கிற இடத்தில் வந்து நம்ம இறை பக்தி கம்மியாகுதுன்னு அர்த்தம். இறை வழிபாட அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கலாம்.
காகம் வந்து திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிடும் மேம். அதுக்கான காரணம் ஏதாவது இருக்குமா?
ஆமா. காகம் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா சனீஸ்வரன் சனி வீட்டுக்குள்ள சனி பார்த்தாலே தாங்காது. வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா என்ன ஆகுறது? அதனால காகம் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அந்த வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஏதோ கெட்டது சொல்லுதுக்கு வர்ற மாரி இருக்குது. உடனே காகம் சனீஸ்வரனுக்கு போய் விளக்கேத்துதல், அப்புறம் வந்து காகத்துக்கு உணவு கொடுத்தல், காகம் வீட்டுக்குள்ள வருவதை தவிர்க்கணும். வீட்ல யாராச்சும் இறந்த சமயத்துல அந்த காகம் வந்து இந்த மாரி சேட்டை பண்ணும். நெறைய காகம் வந்து இந்த இறந்து 1 இயர்க்குள்ள காகத்துடைய பேச்சு லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு அழகா தெரிஞ்சிரும்.
காகத்தை
வந்து கத்துற விதம், குரல் வேற மாரி இருக்கும். அதே மாரி நம்ம வீட்டுக்குள்ள அப்போ அந்த இறந்தவங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு குடுக்கல. இறந்தவங்க ஏதோ சொல்ல வராங்க. அவங்களுக்கு நம்ம வந்து இன்னுமே திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லும். அதனால காகம் வீட்டுக்குள் வருவது தவறு.
பாம்பு நம்மள சுத்தி எங்கேயுமே இருக்காது. ஆனா திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள மட்டும் வந்துரும். பாம்பு வந்ததுன்னா நல்ல சகுனமா கெட்ட சகுனமா?
ராகு, கேது தசை நடந்து தசை, புக்தி, அந்தரம் இதெல்லாம் நடந்துச்சுன்னா, கண்டிப்பா வீட்டுக்குள்ள பாம்ப நீங்க பாக்குற மாரி இருக்கும். ஒண்ணுமே இல்ல பாம்பு கழட்டி போட்ட சட்டைய வச்சு பாக்குற மாரி இருக்கும். அந்த மாரி இருக்கும்போது நம்ம வந்து அங்க ராகு, கேது தசையோ, புக்தியோ நடக்கும். பொதுவா வந்து பாம்பு வந்து நம்ம வீட்டு மனையை காக்கும் காவல் தெய்வமாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு வந்து மனை தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அது பாம்பு தான். இந்த பூமிய வந்து தாங்கி பிடிப்பது, அடியில் தாங்குவது போல இருப்பது பாம்பு தான் அப்படிங்கிற மாரி இருக்கும். ஏன்னா நிழல் கிரகம் தான் நம்மள வந்து ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிற அர்த்தம். அப்ப அந்த பாம்பு வரம்போது வந்து நம்ம மனையுடையது மனை தெய்வத்தை வழிபாடு சரியா பண்ணல அப்படிங்கிற அர்த்தம்.
ம்.
மனை தெய்வம் வந்து நம்ம வீட்ல இறந்து போன பெண்கள் யாராச்சும் இருப்பாங்க.
ம்.
அந்த பெண்களுடைய வழிபாட எடுக்கணும் முக்கியமா. அதனால தென்மேற்கு பகுதியில் ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம சேலை எந்த பெண் கூட எனக்கு தெரியல அப்படின்னா கூட, உங்களுக்கு பாம்பு வீட்டுக்கு முன்னால தான் மனை தெய்வம் வந்துட்டா, வீட்டு மனை தெய்வம் வந்திருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு, வெளியில தென்மேற்கு பகுதியில சேலை சட்டை வச்சு ஒரு விளக்கேத்தி கும்பிட்டுட்டு, அந்த சேலையோ, சட்டையோ இல்லாட்டா பாவாடை சட்டை தாவணியோ எதுவோ ஒரு ட்ரெஸ், பெண் ட்ரெஸ் வாங்கி வச்சு கும்பிட்டுட்டு, அலங்கார பொருட்களும் வச்சு கும்பிட்டுட்டு, அத அப்படியே யாருக்காச்சும் தானம் குடுத்துட்டீங்கன்னா, அந்த மனை தெய்வத்துக்குள்ளது கோவம் கொஞ்சம் தணியும். அதுக்கப்புறம் பக்கத்துல ஏதாச்சும் புற்று கோயில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, அந்த புற்று கோயிலில் மஞ்சள் குங்குமம் போட்டு தானம் குடுக்கணும். உணவு தானம் ஒரு 5 பேருக்கு குடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா சரியாயிரும்.
நிறைய பேர் வீட்டுல மயில் வீட்டுக்குள்ள வருதுன்னு சொல்றத கேள்விப்படுறோம் மேம். அது வீட்டுக்குள்ள மயில் வீட்டுக்குள்ள வரலாமா?
மயில் வந்து என்னன்னா, நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா, மயில் வந்து விஷங்களை எடுக்கக்கூடியது. நம்ம வீட்டில் எங்க இருக்குதோ அந்த இடத்துல உள்ள விஷத்தன்மை எடுக்கும். நெறைய கழனிக்குள்ள இருந்துச்சுன்னா, கழனிக்குள்ள தான் அது நெறைய கழனினா வயல்வெளிகள் நெறைய இருந்துச்சுன்னா, அது வந்து மயில் வந்துச்சுன்னா, அங்க உள்ள விஷ செடிகள், விஷப்பூச்சிகளை ஃபுல்லா மயில் எடுக்கும். அது எடுக்கிற பேர்ல மத்த செடியும் நாஸ்தி பண்ணிட்டு போயிரும். அது வேற. ஆனா மயில் வந்து விஷத்தை எடுக்கக்கூடியது. அதனால தான் மயில் தோகையில் வந்து அந்த துத்தநாகத்துக்குரிய கலர் இருக்கும். அந்த விஷத்தன்மைக்குள்ள கலர் வந்து மயிலுடைய தோகையில் இருக்கும். அதனால மயில் வீட்டுக்குள்ள வந்தால் உங்ககிட்ட இருந்து ஏதோ கெட்ட ஒரு விஷத்தன்மை வாய்ந்த பொருளையோ, ஒரு உணர்வுகளையோ ஏதோ ஒண்ணு அது வந்து எடுத்துட்டு போகுது, ரெக்கவர் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் மயில் தோகையை வீட்ல வச்சா வந்து நம்ம வீட்டில் கெட்டதுகள் எதுவும் வராது. ஏன்னா மயில் இருக்கிற இடத்தில் விஷங்களை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதனால மயில் படத்த வைக்கலாம், மயில் வந்துட்டு போறது நல்லது. இதெல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லானது.
கண்டிப்பா மேம். விலங்குகள், உயிரினங்கள்ன்ட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து பேர்ட்ஸ், இந்த பெட்ஸ் எல்லாமே வளர்க்கணும்னு ஆசை. ஆனா அது எந்த மாதிரி வளர்க்கணும், எந்த இடத்துல வளர்க்கணும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கத்தை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி மேம்.
நன்றிம்மா.